அடுத்த சார் கேட்டிருக்காங்க, thaayathu தகரத்தில் குர்ஆன் ஆயத்தை எழுதி வீட்டு, கார் போன்றவற்றில் அல்லது உடலில் தொங்க விடலாமா? சில பேர் சும்மா தொங்க விடுகிறேன் என்கிறார்கள், பிற்காலத்தில் அது ஷிர்காக மாறிவிடாதா? நல்ல கேள்வி. அதாவது குர்ஆன் ஆயத்துக்களை எழுதி கார்லயோ வீட்லயோ கழுத்திலேயோ தொங்க விட்டவங்க ஏங்க அப்படி தொங்க விட்டா சும்மா தொங்க விடுறாங்க. ஏன் சும்மா ஒரு ஸ்லேட்ல உங்க பேர் எழுதி தொங்க விட்டுங்களா கழுத்துல, ரொம்ப அழகா இருக்கும்ல. சும்மா தொங்க விடுறாங்க. ஒரு ஸ்லேட்ல, ஒரு கருப்பு பலகையில அல்லது ஒரு அட்டையில என் பெயர் சோன்சோ, நான் இந்த ஊரை சார்ந்தவன் சொல்லி கழுத்துல மாட்டிட்டு போவாங்களா? சும்மா யார சும்மா மாட்டுவாங்களா? அப்படி பர்பஸ் இல்லாம ஏங்க மாட்டணும் அதை? அதனால குர்ஆன் ஆயத்துக்களை அந்த பரக்கத்துக்காக வேண்டி கழுத்துல மாட்டுறது, கார்ல மாட்டுறது, இதெல்லாம் இஸ்லாத்துல இடம் இல்லை. கார்ல நீங்க குர்ஆனுடைய துவா, வாகனத்துல ஏறும்போது அவருடைய துவா தொங்க விடலாமா? ஞாபகம் வரதுக்கான துவா தொங்க விட்டுருக்கேன், தாராளமா தொங்க விடலாம், தப்பு இல்லை, ஞாபகப்படுத்துவதற்காக. அதை விட்டுட்டு உடம்புல தொங்க விடுறது, வீட்டுல தொங்க விடுறது, சும்மா தொங்க விடுறங்கிறது, அதுல நம்பிக்கை வச்சு இது thaayathu, இது பேய் வரது தடுக்கும், பிசாசு வர தடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை வச்சா பெரும் பாவம். சும்மா தொங்க விட்டா அதுக்கு மரியாதை.